ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே group 2 group 4 எழுதிட்டு வந்திருப்போம். ஸோ tnpsc எல்லாருமே தப்பு பண்ணிட்டாங்க, நிறைய டஃப்பாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருப்போம். ஸோ அவங்க பண்ண தப்பு கரெக்ட் இருக்குது, தப்பு இல்லாமலாம் இருக்க, தமிழ்லாம் நிறையா வந்து இது பண்ணியிருக்காங்க. பட் இதே நேரத்தில் நம்மளும் தப்பு பண்ணியிருப்போம்ல, எக்ஸாம் ஹாலில் தப்பு பண்ணியிருப்போம்ல. ஸோ அதையும் நம்ம திருத்திக்கணும்ல. ஸோ முதல்ல நம்ம எதாவது சரி பண்ண முடியும்னா நம்ம மேலே உள்ள தப்பை நம்ம சரி பண்ண முடியும். அங்கே tnpscயில் நிறையா கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே, நம்மளும் சேர்ந்து எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக என்னது அந்த நிலமை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். பட் இதே நேரத்தில் நம்ம செஞ்ச தப்பையும் நம்ம மறந்துடக்கூடாதுல்ல. எக்ஸாம்பிளுக்கு இந்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷினில் ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு தமிழ் கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு வித்தியாசத்தை உடைய எண்களில் எத்தனை இணைகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எத்தனை இணைகள், அப்போ கம்மி, இதே இது இங்கிலீஷில் பார்த்தோன்னா கரெக்டாக பேர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் நம்ம ஜோடி அப்படின்னு கொடுத்துருந்தா கூட இந்த கொஷின் வந்து இன்னும் கொஞ்சம் என்ன நினச்சுன்னா ஈஸியாக வந்துட்டுனா புரிஞ்சிக்க வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த கொஷினே சில பேர்த்துக்கு வந்து புரியாத மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டு ஜோடிக்கு இடையில டிஃப்ரெண்ட் வந்து ரெண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் எப்படி இது பண்ணேன்னா, இதை கண்டுபிடிச்சிட்டேன், இதையும் கண்டுபிடிச்சிட்டேன், இதை நான் பார்க்கவே இல்லை. ஸோ ஒரு அவசரத்தில் எனது ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸாமில் தப்பு பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இதே மாதிரி நம்ம நிறையா கொஷின் வந்து தப்பு பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ அந்த தப்பு மேக்ஸை மட்டும் தப்பு பண்ண கொஷின் மட்டும் எடுத்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலில் என்ன ப்ரெஷரில் இருந்தீங்க, ஏன்னா நான் ஒரு என்ன ப்ரெஷரில் இருந்தேன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறதுனால, ஸோ இதே மாதிரி தப்பை வந்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு புதுசாக வந்தவங்களும் தெரிஞ்சுக்கலாம், இனி படிச்சுட்டு இருக்கவங்களும் ஓ இது மாதிரிலாம் தப்பு வருமோ அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்காண்டி தான் இந்த ஒரு ஷார்ட்ஸாக இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல் வேணும்னா நம்ம போய் வீடியோ சேனலில் போய் பாருங்கள். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தப்பை நம்ம குறைச்சிப்போம். Thank you. இனிமேல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு அது நம்ம தப்பை எவ்வளோ குறைக்கணுமோ குறைச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்தவங்க என்ன தப்பு பண்ணாலும் என்னது அதில் நம்ம சிக்காத அளவுக்கு ஓரளவு பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you.